இது வந்து பெல் நகர். இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கும். தண்ணி வாட்டர் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா? நகராட்சி வாட்டர் டேங்க். இதில் அப்படி வந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அது போகிற ரோடு இது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது பாருங்கள், பெல் நகர் 12வது தெரு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்குது ஸ்ட்ரைட்டாக. இது வந்து 11வது தெரு. இது வந்து 11வது தெரு. நேராக இருக்குது பார்த்தீங்களா இடம், அந்த இடம் தான் நேர் ரோடு. அதில் வந்து நேர் ரோடு போய் பின்னாடி சைடில் இடம் போட்டுருக்கு. இது பெல் நகர். இப்படி நேராக வந்தோம் அப்படின்னா இது ஸ்ட்ரைட்டாக அப்படியே வரலாம். இதில் வந்தோம் அப்படின்னா சுல்லாத வீடு வாசல் இருக்குது. அதில் வந்தோம் அப்படின்னா இதுதான் என்ட்ரன்ஸ். இது போகிற கதவு. இது. இது வந்து 25 அடி ரோடு இருக்குது. இதில் ஸ்ட்ரைட்டாக போகும். 25 அடி ரோடு இருக்குது இதில். இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா இந்த இருக்க இடம். இது ஒரு இந்த இடத்துக்கு அடுத்த இடம். 2400 சதுரடி, 40க்கு 60. இது வந்து ரோடு கொடுக்கும்போது ரோடு மாதிரி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு இதை அப்படியே சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மரம் நிற்கிது பாருங்கள், அதான் இடம். இதுக்கு வந்து நேர் பாதை இருக்குது, நேர் ரோடு பாதை இருக்குது.